varalakshmi விரதம் கடைபிடிக்கிறதால செல்வ வளத்தோட மாங்கல்ய பலம், நல்ல ஆரோக்கியம், ஆயுள் பலம், நல்ல கணவன், குழந்தை பேரு, முற்பிறவியில செஞ்ச பாவமெல்லாம் நீங்குதல்னு பல்வேறு நன்மைகள் வந்து சேரும். varalakshmi விரதம் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு உபதேசிச்சதா சொல்லப்படுது. இதனாலேயே இது ரொம்ப சக்தி வாய்ந்த அனுஷ்டானமா கருதப்படுது. varalakshmiங்கிற பெயரே தெய்வத்தோட இயல்பை குறிக்குது. அதாவது வரன்னா உதவி அல்லது ஆசிர்வாதம்னு பொருள். லக்ஷ்மி செல்வத்தோட இருப்பிடமா கருதப்படுது. விருப்பங்களை நிறைவேற்றி செழிப்பை கொண்டு வரும் திறனுக்காக தெய்வத்தோட இந்த குறிப்பிட்ட வடிவம் ரொம்பவே போற்றப்படுது. varalakshmi விரதம் ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாசம் பௌர்ணமிக்கு முன்னாடி வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கடைபிடிக்கிறாங்க. எதனால இப்படி ஆடி வெள்ளிங்கிறதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. சூரிய பகவான் கடகத்துல பயணிக்கிற மாசம்தான் ஆடி மாசம். வெள்ளிக்கிழமைங்கிறது சுகபோகமான வாழ்க்கைக்கும் மகிழ்ச்சிக்கும் செல்வத்துக்கும் காரணமான கிரகமான சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைஞ்ச நாள். அதுவே ஆடி மாசத்துல வரும்போது சுக்கிரனும் சந்திரனும் இணையும் நாளா வெள்ளிக்கிழமை அமையும். இப்படி சுக்கிர சந்திர சேர்க்கை ஏற்படும் போது பெண் தெய்வத்தோட சக்தி அதிகரிச்சு காணப்படுமாம். இதன் காரணமாக தான் ஆடி வெள்ளி அம்பிகைக்கு உகந்த நாள்னு சொல்லப்படுது. varalakshmi விரதத்தை பத்தி சொல்லும்போது ரெண்டு குட்டி புராண கதைகளையும் சொல்றாங்க. அதுல முதல் கதை சாப விமோசனம் பெற்ற கணதேவதையான சித்திரநேமி பத்தினது. அன்னை பார்வதி தேவியோட சாபத்துக்கு ஆளான தேவலோகத்தை சேர்ந்த சித்திரநேமின்ற கணதேவதை அப்சரஸ் பெண்கள் கடைபிடித்த varalakshmi விரதத்தை பார்த்து அதை தானும் bakthi யோடு அனுஷ்டித்து சாப விமோச்சனம் அடைஞ்சாங்களாம். மற்றொரு கதையா சௌராஷ்டிரா நாட்டில் வாழ்ந்த ராணி சுச்சந்திராவோட கதையை சொல்றாங்க. இவங்க கிட்ட இருந்த செல்வ வளத்தோட ஆணவத்தால செல்வத்தோட அதிபதியா இருக்கிற மகாலட்சுமியையே அவமதிச்சாங்களாம். இதனால இவங்களோட அனைத்து செல்வங்களையும் இழந்து ரொம்பவே வருந்தினாங்களாம். சுச்சந்திராவோட மகள் சாருமதி தெய்வ அனுகூலத்தால varalakshmi விரதம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தானும் அதை கடைபிடிச்சாங்களாம். இதனால மனமகிழ்ந்த மகாலட்சுமி சாருமதிக்கு சகல சம்பத்துகளையும் அருளினாங்களாம். தன்னோட மகள் சாருமதியை பார்த்து சுச்சந்திராவும் இந்த அற்புத varalakshmi விரதத்தை கடைபிடிச்சு இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று வளமோடு வாழ்ந்தாங்கிற கதை varalakshmi விரதம் குறித்த முக்கியத்துவத்தை உணர்த்துறதா இருக்கு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த varalakshmi விரதத்தன்னைக்கு மாதவிடாய் காலம் ஆயிருச்சுன்னா என்ன பண்றதுன்ற சந்தேகம் நம்மளுக்கு இருக்கலாம். varalakshmi விரதத்தன்னைக்கு விரதம் இருக்க முடியலைன்னா அதை ஒட்டி வர்ற பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்கலாம். அன்னைக்கும் முடியலைன்னா varalakshmi விரதத்துக்கு அடுத்த வெள்ளிக்கிழமையும் விரதம் இருக்கலாம்.